பாருங்க, கூட்டம் வந்துக்கிட்டே இருக்கு. இதுக்குள்ள உட்காந்துருக்காங்க. இறக்கி இவங்கெல்லாம் விடிய காலம் 3 மணிக்கு பார்க்க போகிறாங்க. 3 மணிக்கு மேலே சாமி திறந்து 5 மணி ஆயிடும். 5 மணிக்கு பார்க்குறதுக்கு இப்போவே எல்லாம் க்யூவில் நிற்கிறாங்க. பாருங்க, எல்லாம் படுத்து ஹாயாக தூங்கிக்கிட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் விளையாடுறாங்க, லூடோ விளையாடுறாங்க. லூடோ ஜாலியாக நல்லா தான் இருக்கு. அவங்க எல்லாரும் விடிய காலத்துக்கு போய் போகிறாங்க. நம்ம வந்து சும்மா அப்படி டைம் பாஸ்க்கு இப்படி ரவுண்ட்ஸ் போகிறோம், ரவுண்ட்ஸ். எல்லாரையும் பாருங்கள், மொத்த மனுஷன் எல்லாம் அப்படியே அப்படியே படுத்து கிடக்குறா, தூங்குறாங்க. எல்லாம் காலையில பார்க்குறதுக்கு இவ்வளோ தூரம். அம்மா ஐயோ. ரோட்டு ஓரத்துல எல்லாம் எப்படி படுத்து கிடக்குறாங்க. இவங்கெல்லாம் நாளைக்கு தைப்பூசம் பார்க்குறக்காண்டி. எவ்வளோ கூட்டம். ஏ, தந்தன தந்தா. வாங்க காவடி பார்ப்போம். காவடி ஆடிட்டு வர்றாங்க. மேலே ஏறுங்க, மேலே ஏற்றிட்டு போயிட போறாங்க. ஏன் நீங்க மேலே ஏறி மாட்டீங்க?
இங்கனெல்லாம் படுக்காதீங்க, வண்டி வாசி வந்து போய்கிட்டு இருக்கு.
கொஞ்ச நேரம் பேசுனா தானே ஆகும் ஆளுங்க.
பொதுமக்கள் படுத்திருக்க இடத்துல இடைஞ்சல் பண்ற மாதிரி வண்டி வேற.
ஆ.
இதுகள் மேலே ஏறி படுக்காம இங்க பாருங்க இப்படி படுத்து கிடக்குங்க. ஆள் படுத்திருக்கா, மெதுவா போங்க. அம்மாடியோ, இந்த மாதிரி பாக்ஸ் போட்டு 14 இருக்கு. நாங்க வந்து 14ல இருந்து வந்தோம். அம்மாடியோ, அதுக்கும் அங்கிட்டு பாக்ஸ் போடாமே ரொம்ப தூரம். இதெல்லாம் நைட்டுக்கு இதுல படுத்து கிடக்குது. 1க்கு 2க்கெல்லாம் எப்படி போகுங்கன்னு தெரியல. படுக்கிறதுக்கு நாங்க இதுக்கு போயிருக்கோம், ஒரு சங்கத்துல தாங்க பங்கிருக்கோம். ஆனா அங்கே படுக்கிறதுக்கு இடம் இல்லை. ஏய், இந்த தண்டி ஜேசிபி எல்லாம் எவ்வளவு வாங்குறீங்க? டேய், எவ்வளவுடா? 50 ரூபாயா? இவங்க எல்லாம் உட்காந்து இருங்க இருங்க போய்க்கங்க. ஐயோ, நிறைய இடிச்சிடாங்க. நான் ஒன்றும் இல்லை தம்பி, சும்மா தான் பார்த்தேன். ஷொக் ஆயிட்டாரு.
ஏய் வா வா, அன்னதானத்தை வாங்கி தரேன்.
மெய்சியா மினி டூ சண்முக சேவா சங்கம். இது வந்து அன்னதானம் கொடுக்குறாங்க எல்லாருக்கும். ஸ்காட்டு சிப்ஸு கடை நல்லா இருக்கும் இங்கே சிப்ஸு. ஆனால் வாடை ஐயோ வாமிட் வர்ற மாதிரி இருக்கு. இந்த லைன்ல இது ஹாட் சிப்ஸு.
இது நேரா முருகர் இருக்கிறார். அந்த வேல் தெரியுதா?
இல்ல, இந்த இடத்துல ரெண்டு மூணு இது இந்த கேட்டு இருக்கு.
கூட்டத்தை பாருங்க. சப்பாத்தி, இட்லி, கிச்சடி, கேசரி, பழ கேசரி எல்லாம் வச்சுருக்காங்க. நல்லா இருக்கும்.
ஆத்தாடி, எவ்வளவு எவ்வளவு வருஷம்?
5 நிமிஷத்துல போயிடும். போய் வாங்கிட்டு வாங்க. நல்லா இருக்கு சாப்பாடு.
சாப்பிட்ருவாங்கிட்டு இந்த உட்காந்து சாப்பிடுவோம்.
இங்கே தான் 3 நேரமும் சாப்பாடு கொடுக்குறா. காலை, மாலை, இரவு. மேலே தனியாக ஊற்றுறேன் பாருங்க. பாக்ஸ் 5. இன்னும் இதுலேருந்து இன்னும் 10 உள்ளே போகணும். ஆக்சுவலாக எங்கேன்னா ரோப் கார் இருக்குல்ல, ரோப் கார் வரைக்கும் இந்த பாக்ஸ் போட்டு வச்சுருக்காங்க. ரோப் காருக்கு அங்கிட்டு கயிறு போட்டு வச்சுருக்காங்க. அது 1 கிலோமீட்டருக்கு அங்கிட்டு கயிறு போட்டு வச்சு எல்லாரும் வந்து பார்க்குறாங்க பாருங்க. நான் இந்த மாதிரி 3 வருஷத்துக்கு முன்னாடி வந்தது. போன வருஷம் இல்லை, அதுக்கு முந்தின வருஷம் இல்லை. ஆனால் இந்த வருஷம் இவ்வளோ கூட்டம் தெரியுது எனக்கு. ஆச்சரியம் தான். நல்லா இருக்கா, படுத்து தூங்கி இருக்கா. கோயிலை பார்க்க போகுது.
கோயில்கிட்ட போகலாம். இவ்வளோ தூரம் நடக்கிறதுக்கு கால் வலிக்குது. அதனால இங்கே இன்னைக்கெல்லாம் வீடியோ எடுத்துக்கிட்டு இங்கே ஹாட் சூடாக போடுறாங்க. பக்தர்கள் பக்தர்கள்.
அதனால 10 நிமிஷம் நின்று இல்ல, போட்டதை பார்த்துட்டேன். எங்க பாத்தியா? எங்கனையா பாத்துருக்கியா?
ஆசிக்கு போய்
இங்க பாக்கல, இங்க பாக்கல, எங்கனையா பாத்துருக்கியா?
உள்ள போகலையா? ஓ இந்த ஸ்மெல்லு ஒரு மாதிரி இருக்கு. நான் வீடியோ போட்டிருக்கேன். ஹாட் சிப்ஸா நல்லா இருக்குமா? எவ்வளோ சொல்கிறாங்க 1/4 கிலோ? இந்த ஸ்மெல்லே எனக்கு ஒமட்டிக்கிட்டு வருது. இருந்தாலும் நம்ம போய் கேட்போம் எவ்வளோதுன்னு. இதான் ஹாட் சிப்ஸு. எண்ணெயை பார்க்கல பயமா இருக்கே. அண்ணே 1/4 கிலோ எவ்வளோண்ணா? லூஸில் தருவாங்களா நம்மளுக்கு? போலாம்ல. அண்ணே சிப்ஸ் எவ்வளோண்ணா?
அம்மா 1/4 கிலோ 60 ரூபாம்மா.
ஆ 1/4 கிலோ 60 ரூபாயா? சரி, எனக்கு 1/4 கிலோ கொடுங்க. அதுதான் ரெடி பண்ணுறாங்க சிப்ஸு. பாருங்கள், தெரியுதா? ஹாட் சிப்ஸு இப்படி தான் ரெடி பண்ணுறாங்க. இவர் தான் அந்த சிப்ஸு, இவர் தான் முதலாளி. சிப்ஸு நல்லா இருக்கா? சண்முக சேவா சங்கத்துக்கு பக்கத்தில் இருக்க 2 ஹாட் சிப்ஸ் கடை. அதில் இவர் ஒருத்தர். 2 1/4 கிலோ கொடுத்துருங்கண்ணே. அந்த இதுலேருந்து ஒன்று கொடுங்க, சாப்பிட்டு பார்ப்பேன். வேணாம், ஒன்று போதும். ஆ சூப்பராக இருக்குது, எம்மி டேஸ்ட்டாக இருக்குது. உங்கள் பேர் என்னண்ணே? உங்கள் பேர் என்ன?
சின்னசாமி.
சின்னசாமி. ஓனர் பேர் சின்னசாமியா?
ஒரு 20 ரூபா இருந்தா கொடுங்க. 120.
120. இந்தாங்கண்ணே. தேங்க்ஸ்ண்ணே. நல்லெண்ணெய் செய்கிறாங்க போல. நல்லெண்ணெய் ஸ்மெல்லு தான் பயங்கரமாக வருது. யாருக்கு ஹாட் சிப்ஸ் வேணுமா சொல்லுங்க, வாங்கிக்கலாம். ஆனால் 22 பேர் வந்திருக்கீங்களே, பரவாயில்ல. ஹாட் சிப்ஸ் செம்மையாக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது. நான் பாருங்க 2 கிலோ வாங்கிருக்கேன். ஒரு அரை கிலோ வாங்கியிருக்கேன். நாளைக்கு ஒரு அரை கிலோ வாங்கிடுவோம், 1 கிலோ வாங்கிட்டு போயிடுவோம். நாளைக்கு வந்து அந்த கடையில் போய் வாங்கிடுவோம். அந்த கடை ஒரு கடை இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் ஹாட் சிப்ஸ் கடை. இந்த கடை ஹாட் சிப்ஸ் கடை. ஓகே, நல்லா தான் இருக்கும்.
ஆமா, லைன்ல வந்தீங்களா இதுல வந்தீங்களா?
நான் தான் லாஸ்ட்ல இருந்து வாரு. இல்ல வந்துட்டாங்க.
வடையெல்லாம் வச்சுருக்காங்க.
அம்மா பாஸ் வச்சிருக்கீங்களா?
நான் முதல்ல உள்ளே போயிட்டு இப்போ தான் இது வாங்குறக்காண்டி வந்தேன்.
பாஸ் இருக்கான்னு தான் கேட்டேன்.
காசு இருக்கு.
எங்க
இது இப்போதைக்கு என்கிட்ட இல்லை.
காட்டினா தானே நான் உள்ள வருவேன்.
இந்த அவர்கிட்ட கேளுங்க.
இல்லைன்னா கொண்டாட சொல்லுங்க, கொண்டாட சொல்லுங்க. பாஸ் ஏன் முடியல?
ஐயோ, இது வேறயா? சரி இருங்க, நான் கொஞ்சம் லேட்டாகவே போய்க்கிறேன். லைவுக்குள்ளே போயிட்டு. ஐயோ, நான் பாசம் வேற என் தம்பிக்கிட்ட கொடுத்துட்டேன்.
பாஸ் இருக்கானே.
ஐயோ, 14 செகண்டு, ஒரு 20 செகண்டாவது போடுவோம்.
போன நீ அவன் கோயிலுக்கு போற இடத்துல அந்த தயிர் பேசிட்டு நிக்கிறியா? சரி இரு வரேன்.
ஓகே, நான் உள்ளே போக போகிறேன். அதனால லைவ் ஆஃப் பண்ணுறேன். அப்புறம் உள்ளே போயிட்டு போடுறேன்.